ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எந்த நாளிலும் கூட உங்களை பார்த்து தீர்க்கமாய் சொல்கிற ஒரு வார்த்தை, மறுபடியும் மாற்றத்தை காண்பீர்கள் என்பதாக ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில ஒன்று இருந்தது, இன்றைக்கு இல்லாமல் இருக்கிறது. அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றமே இல்லாதபடிக்கு, என் வாழ்க்கையில எவ்வளவு ஐஸ்வர்யம் இருந்தது, இன்னைக்கு இல்லாமல் இருக்கிறது. என் வாழ்க்கையில நல்ல வருமானம் இருந்தது, இன்னைக்கு இல்லாமல் இருக்கிறது. நல்ல சுகத்தோடு கூட இருந்தேன், இன்றைக்கு எல்லாமே இழந்து போய் நிற்கிறேனே. அது மாத்திரமல்ல, சொந்த பந்தத்தோடு கூட இருந்தேன், இன்றைக்கு எல்லாரும் என்னை பகைத்து கொண்டிருக்கிறார்களே. நண்பர்கள் கூட என்னோடு கூட உடன் எப்பொழுதும் இருக்கிறவர்கள் கூட இன்னைக்கு பகைஞர்களாய் மாறிவிட்டார்களே. எல்லாவற்றையும் இழந்தது போல, எல்லாவற்றையும் இல்லாமையின் போல ஒரு வெறுமையான ஒரு அனுபவம் தான் என் வாழ்க்கையில காணப்படுகிறது என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ, புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களோ, இன்னைக்கு மாற்றத்தையே பார்க்க முடியலன்னு நினைக்கிறீங்களா? நீங்க மறுபடியும் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை காண்பீர்கள் என்பதை தான் ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இதை தான் ஆண்டவர் 2 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 30வது வசனத்தில் கர்த்தர் தீர்க்கமாய் பேசுகிறார். யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் என்ன செய்தார்? யூதாவுக்கு தீர்க்கமாய் ஆண்டவர் பேசுகிறார். வடக்கு ராஜ்யம் இஸ்ரவேல் என்றும் தெற்கு ராஜ்யம் யூதா என்றும் ரெண்டாக பிரிக்கப்பட்டது. இந்த யூதா ராஜ்யம் பாபிலோனுக்கு சிறையிருப்புக்கு ஆண்டவர் அனுப்பினார். எனக்கருமையானவர்களே, இவர்கள் பாவம் செய்தது நிமித்தம் 70 வருஷம் இவர்கள் பாபிலோன் என்கிற அடிமைத்தனத்தில் இருப்பார்கள் என்பதுதான் தேவன் அவர்களுக்கு நியமித்த வார்த்தை. 70 வருஷம் இவர்களுடைய வாழ்க்கையில மாற்றமில்லை, அடிமைத்தனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். 70 வருஷம் நிறைவேறின பிறகு சொந்த தேசத்துக்கு வருவார்கள், சுதந்திர காற்றை அனுபவிப்பார்கள் என்பதெல்லாம் தேவன் வாக்கு பண்ணினாலும் இங்கே ஆண்டவர் என்ன சொல்கிறார் என்றால், திரும்ப தன் தேசத்திற்கு வரும் பொழுது இங்கே உடைய வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லாதபடிக்கு வெறுமையாக்கப்பட்ட நிலைமையில், பாழாக்கப்பட்ட நிலைமையில் தேசம் காணப்படுகிறது. இன்றைக்கு அந்த இடத்துல குடியேறின இடம் இன்னைக்கு பாழாய் கிடக்கிறது. ஆசீர்வாதமாய் இருந்த இடம் இன்றைக்கு ஒன்றுமில்லாமல் இருக்கிறது. இதே தானே உங்க குடும்பம் இருக்குது. ஒரு நாள் எங்க குடும்பம் எப்படி இருந்தது? ஆசீர்வாதமாய் இருந்தோமே, செல்வ செழிப்பாய் இருந்தோமே, மற்றவர்களுக்கு உதவி செய்கிற நிலைமையில் மேன்மையாய் இருந்தோமே. இன்றைக்கு எங்களுடைய மரம் பட்டு போன மரமாய் இருக்கிறது, காய்ந்து போன மரமாய் இருக்கிறது. நாங்கள் எங்களுடைய குடும்பம் உதவாக்கரை குடும்பத்தை போல மற்றவர்களால் அவமதிக்கிறதை போல காணப்படுகிறது நினைக்கிறீங்களா?
இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இதே வசனத்தை தான் ஏசாயா தீர்க்கனும் எடுத்து எழுதுகிறார். 37ஆம் அதிகாரம் 31வது வசனத்தில் இந்த ராஜாக்கள்ல எழுதினதை தான் அங்கேயும் ஏசாயா தீர்க்கனை கொண்டு எழுதுகிறார். யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். உங்க மரம் காய்ந்து போயிருக்கிறதா? பட்டு போயின நிலைமையில் இருக்கிறதா? ஒன்றுமே உதவாததை போல இருக்கிறதா? வெட்டி போடுவதை போல காணப்படுகிறதா? அப்படிப்பட்ட நம்பிக்கை இழந்து போயிருக்கிறதான அந்த மரம் கூட கீழே வேர் பற்றும் என்று சொல்லுகிறார். வேர் பற்றினாலே போதும், அந்த வேர்ல இருந்து ஒரு கிளை எழும்பும். அந்த கிளை எழும்பி செழிக்க பண்ணும். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், வேர் பற்றும் மேலே என்ன செய்யணும்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில துளிர்க்கும், பசுமையாயிருக்கும் என்று சொல்வதை விட கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பீர்கள். அப்படின்னா உங்க வாழ்க்கை நீங்களும் ஆசீர்வாதமா இருந்து கனியை பார்த்தீங்கன்னா அந்த கனி மற்றவர்கள் சுவைக்கத்தக்கதாக, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கத்தக்கதாக இருப்பதுதான் கனி. இன்னைக்கு இப்படிப்பட்ட கனி நிறைந்தவர்களாக உங்களுடைய வாழ்க்கை பிறருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கத்தக்கதாக மாற்றத்தை மறுபடியும் பார்க்கத்தான் போகிறீர்கள். மாற்றத்தை உங்கள் கண்கள் பார்க்கத்தான் போகிறது. மாற்றத்தை உங்களுடைய குடும்பம் பார்க்கிறது மாத்திரமல்ல, மற்றவர்கள் அவமதித்தார்களே, நிந்தித்தார்களே, அவச்சொல்களை சொன்னார்களே, அவர்களுக்கு முன்பாக நீங்கள் ஆசீர்வாதமாய் இருக்கிறதை பார்த்து அவர்கள் போராமைப்படுகிற தக்க நிலைமையில் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பீர்கள். ஆமேன் என்று சொல்லுங்கள், அப்படியே நிறைவேறும். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இந்த வார்த்தையின்படியே மறுபடியும் பிள்ளைகள் மாற்றத்தை காண்பதற்காக சோத்திரம். அப்படியே ஆசீர்வதியும் இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.